உலகம் பார்க்காத ஒரு வரலாறு காணாத மேட்சை வந்துட்டு விளையாடி இருக்காரு என்று சொல்லாங்க பங்களாதேஷ்க்கு எதிரான வார்ம் அப் போட்டியில். ஓகேவா, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட தான் மூணு டி டுவெண்ட்டி அண்டு மூணு இரண்டு டெஸ்ட் நடைபெற உள்ளது. ஓகேவா, இதர் இதற்கு முன்னோட்டமாக வந்துட்டு பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்தார் கௌதம் காம்பீர், இனிமே வந்துட்டு சஞ்சு சாம்சனுக்கும் ரிஷப் பண்டுக்கும் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இடம் இல்லைன்னு வெளிப்படையாக வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஏன்னா இலங்கை சீரிஸ் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஜகா வாங்கினாங்க இல்லையா. இந்த நிலையில் ஒரு மாற்றம் பண்ணாருங்க. அந்த மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா. மாத்து மாத்துன்னு மாத்திட்டாரு. அதாவது பங்களாதேஷ படையல் போட்டாரு, பந்தல் போட்டு பாடை கட்டி அனுப்பிட்டாரு. கடைசியில பாயாசமா குடிச்சிட்டாரு என்றே சொல்லாங்க. நம்ம கிசான் என்ன அடிங்கிறீங்க, கில்லர் பண்ணிட்டாருங்க. இடியா அடியா, அதாவது வாயடைத்து போனார்கள் என்றே சொல்லலாம் கிரிக்கெட் உலக ரசிகர்கள். அதாவது பங்களாதேஷ் வந்துட்டு அலறிட்டாங்க. அதாவது ஒரு கட்டத்துல வந்துட்டு எங்களால பந்து வீச முடியாது அந்த நிலைமைக்கு வந்துட்டு வந்துட்டாங்க என்றே சொல்லலாம். இந்தியா தான் முதல் பேட் பண்ணாங்க. இனிமே அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இந்தியாவோட தொடக்க வீரர் யாருன்னு கேட்டீங்கன்னா இவ இவர் தாங்க இஷான் கிஷானும் இவர் ஜெய்ஸ்வாலும் தொடக்க வீரர் இறங்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு இந்த பயிற்சி ஆட்டத்தின் மூலம். இது பயிற்சி ஆட்டம் மாதிரியே தெரியலங்க, ஒரு வீடியோ கேம் ஹைலைட்ஸ் பார்த்தா எந்த லெவல்ல இருக்கும் அந்த லெவல்ல பாத்தீங்கன்னா, ஏன்னா ஒரு இரண்டு வருடத்துக்கு அப்புறம் இஷான் கிஷானுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. ஒன்னா நம்ப மாட்டீங்க. அதாவது நான் சொன்னேன் இல்லையா உலகம் காணாத போட்டி என்று. ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர் அடிச்சு பார்த்திருப்பீங்க. யுவராஜ் சிங் அடிச்சிருக்காரு, கிப்ஸ் அடிச்சிருக்காரு, ரவி சாஸ்திரி அடிச்சிருக்காரு. இவர் சாகி Shakib அல் ஹசன் ஒரே ஓவரில் ஆறு சிக்ஸர் அடிச்சது மட்டுமல்லாமல் அண்டு கடைசியில் முஸ்தபி முஸ்தபிசுர் இருக்கார் இல்லையா, Chennai team Chennai team player, அவரோட ஒரே ஓவரில் அதாவது ஒரே போட்டியில் இரண்டு ஓவர்லையும் தொடர்ச்சியாக ஆறு சிக்ஸர் அடிச்சு மிரட்டல் பீட் பண்ணியிருக்காருங்க. பிகில் பிகில் விட்டுருக்காரு, அலற விட்டுருக்காரு. அதாவது ஓவரால் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு சிக்ஸர் ஒரு போட்டியில் அடித்த முதல் பிளேயர் இவர் தாங்க. அதுதான் நான் ஆரம்பத்துல இருந்தே ஒரு வைப் கொடுத்தேன், உலகம் பார் பார்த்திராத ஒரு போட்டியை வந்துட்டு விளையாண்டுருக்காரு என்று சொல்லலாம் Ishan kishan. ஏன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு முன்னூத்தி அறுபத்தஞ்சு எவ்வளோங்க, ஏறத்தாழ ஒரு எழுநூறு நாள்னு போட்டுக்கோங்களேன். எழுநூறு நாள் கழிச்சு அந்த பசியில வந்துட்டு இந்திய டீம்ல வந்து இறங்கி விளையாண்டுருக்காருங்க. டெஃபினட்டா இனிமே நம்ம இந்த இந்திய டீமை விட்டு போகக்கூடாதுன்னு தான் அட்டியை இடி மாதிரி இடிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். பங்களாதேஷ் வந்துட்டு செதறிட்டாங்க. ஒரு மின்னல் அடிச்சா அந்த சாம்பல் ஆயிரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இசான் அட்டியில வந்துட்டு சாம்பல் ஆயிருக்காங்க. நெருப்பு மாதிரி எரிச்சிட்டாருங்க. இப்படி ஒரு விளையாட்டுக்கு விவரிக்க வார்த்தையே இல்லை என்று தாங்க சொல்லணும். அப்படி ஒரு பிஸ்பருவும் பண்ணிட்டு போயிருக்காரு. அசால்ட்டா அடிச்சிருக்காருங்க. முப்பத்தி ஒரு சிக்ஸர்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு வீடியோ கேம்ல நம்ம விளையாடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி சிக்ஸர் அடிச்சார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, அதாவது Ishan kishan டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இரட்டை சதம் அடிச்சு பங்களாதேஷ்க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. இருநூத்தி நாற்பது ரன் ஒத்தால் ஸ்கோர் பண்ணியிருக்காருங்க. இந்திய டீமோட ஸ்கோர் வந்துட்டு முன்னூத்தி ஐம்பது டுவெண்ட்டி ஓவர்ல அடிச்சிருக்காங்க. கடைசி வரை not out பேட்ஸ்மேனா அவங்கள நாக் அவுட் பண்ணியிருக்காரு என்று சொல்லலாம் பங்களாதேஷ. இவர் அடிச்ச ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா சட்டன் சாக்கிங் தாங்க. அப்படி பி பிரீஸ் மோட்ல ஆயிட்டாங்க என்று சொல்லலாம் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்த இந்திய பிளேயர்கள். ஏன்னா கண்ணாமண்ணான்னு கஜமுஜான்னு கிளச்சு போட்டாரு. எந்த பாலுமே வேஸ்ட் இல்லாம தான் வேஸ்ட் பண்ணாம தான் இருநூத்தி நாற்பது ரன் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க.
அதாவது பங்களாதேஷையும் சும்மா சொல்லக்கூடாது, பேட்டிங் பேட்டிங் பிச்சு அந்த பொட்டி கிரவுண்ட் என்பதால் அவங்களும் இருநூத்தி இருபது ரன் ஸ்கோர் பண்ணாங்க. ஓகேவா? பட் அவங்களால முன்னூத்தி நாற்பது ரன் அடிக்க முடியல. இந்தியா பிரம்மாண்டமா நூறு ரன்னுக்கு மேல வின் பண்ணது மட்டுமல்லாமல் Ishan kishan தான் இனி twenty six T twenty world cup வர இந்திய டீம் பிளேயிங் லெவனில் ஒரு தொடக்க வீரராக இறங்க போறார் என்றும் ஒரு முக்கியமான நற்செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.